யார் யார் சிவம்? நீ நான் சிவம்.
திருமூலர் போன்ற ஆட்கள் மூன்று துரியம் தான் சொல்றாங்க. திருமூலர் எவ்வளவு பெரிய ஆளு, ஜீவதுரியம், பரதுரியம், சிவதுரியம்ன்றாரு. வள்ளலார் அதை கடந்த நிலைக்கு போறாரு, சுத்த சிவதுரியம் அதை கடந்த ஒண்ணு இருக்குன்றாரு. மீறின கை அதெல்லாம். அவர் என்ன சொல்றாரு? அப்பேற்பட்ட ஆளுங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னு என்ன சாதாரணமா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? சாப்பாடு போடுங்கப்பா எல்லாத்துக்கும்ன்றாரு. அவ்வளவு பெரிய ஞானி யோகம் பண்ணு தவம் பண்ணுன்னு சொல்லல, அன்னதானம் பண்ணு, சாப்பாடு கொடு, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இரு, எல்லா உயிர்களையும் மதின்றார். ஏன் தெரியுமா? ரகசியத்தை பாத்துருவோமா? என்ன என்ன நடக்குதுன்னு பாத்துருவோமா? ஒருத்தர் மிகுந்த அன்போட இருக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கும் தான் உங்க மைண்ட் திங்க் பண்ணுது. எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை மெட்டீரியல் லைஃப்ல ஒண்ணுமே இல்லைங்க. ஜாலியா வாழ்ந்து ஜெயிச்சுட்டு போலாம், ஜாலியா வாழ்ந்து ஜாலியா ஜெயிச்சுட்டு போலாம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அது வாழ்றதுக்கு அவன் அருள் வேணும். அது எப்ப கிடைக்கும் அப்படின்னா நம்ம தான் போய் தேடிக்கணும் அருளை, வேற வழி இல்லை. எப்படியாவது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மத்தவனுக்கு நல்லது பண்ணி அருளை சம்பாதிங்க. இன்னையில இருந்து உங்க வேலையை அருளை சம்பாதிப்பது மட்டுமே. கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிக்க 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 பேரு புகழ் பணம் காசு எல்லாம் சேரும். எல்லாம் சேரட்டும், வேணான்னு சொல்ல, எது மேலும் பற்று இல்லாம இருங்க. தாமரையில மேல இருக்க தண்ணி மாதிரி இருங்க.
நீ உன்னை மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும். உன் எண்ணம் தூய்மை கொண்டால் உயரம் கூடும். மூச்சு விடுவது வாழ்க்கை இல்லையே, முயற்சி செய்து பார் வானம் எல்லையே. மனசாட்சியை தினம் மாட்டி வை அருகில், அழகென்பதே நாம் செய்திடும் செயலில். நீ உன்னை மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும். உன் எண்ணம் தூய்மை கொண்டால் உயரம் கூடும்.
Always be polite and just don't be nasty. You be the reason to make someone happy. Life is very short, Nanba. Always be happy. பலவித problems will come and go. கொஞ்சம் chill பண்ணு மாப்பி.